வணக்கம். இன்னைக்கு சிவாஜியின் சேதாரங்கள் அப்படிங்கிறத பற்றி ஒரு சின்ன தகவல் சொல்ல போகிறேன். சேதாரம் அப்படின்னா உடனே நமக்கு எல்லாத்துக்கும் ஞாபகம் வருது நகை. அதாவது எந்த நகை வாங்க போனாலும் சேதாரம் அப்படின்னு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை கழிப்பா கூட்டுவாங்க. அது என்னென்னா சேதாரங்கிறது நிறைய பேருக்கு தெரியும், இருந்தாலும் சொல்கிறேன். அந்த காலத்தில் பொற்கொல்லர்கள், அதாவது நகையை ஆபரணம் செய்தவங்க வந்து ஒரு பட்டறை மாதிரி போட்டு நகையை கையாலே செய்வாங்க. எந்த டிசைன்னாலும் தங்கத்தை உருக்கி அதை ம சூடேற்றி அதை அடித்து அடித்து செய்வாங்க நகையை. அப்படி செய்யும்போது சில துகள்கள் வந்து வெளியே தெரித்து ஓடி வெளியே போயிடும். மண்ணோட மண்ணாக பக்கத்தில் உள்ள வெளியே தெருவில் போய் விழுந்துடும். அதுக்காக அது வேஸ்ட் ஆகிட்டு, அந்த வேஸ்ட் ஆனோடனே அந்த அதுக்கு வந்து அவங்க வந்து எடை, அதாவது முதல்ல தங்கத்தை கொடுக்கும்போது ஒரு எடை போட்டிருப்பாங்க, நகை செய்யும்போது எடை போடுவாங்க, அப்போ குறையும். அந்த வேஸ்டானதை வந்து அவங்க ஏற்றுக்கிட முடியாது. அதனால் நகை வாங்குறவங்ககிட்ட அதுக்குடைய அமௌண்ட்டை சேர்த்து வசூல் பண்ணுவாங்க. அது சேதாரம்னு பேர். ஆனால் இப்போ நவீன காலத்தில் நிறைய பேர் சொல்லுவாங்கன்னா சேதாரங்கள் அந்த காலத்தில் கைட்டே செய்கிறதால சேதாரம் வந்துச்சு, இப்போ எல்லாமே இயந்திரம், அதனால் சேதாரங்கள் தேவையில்லைம்பாங்க. ஆனால் கடைகளில் வந்து அது ஒரு வருமானம், அது ஒரு லாப நோக்கோட சேதாரங்கிறது போடுறாங்க. இதுதான் சேதாரம்னு பேர். இந்த சேதாரத்தில் வந்து நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுக்கும் சேதாரம் அப்படின்னு ஒரு ஏன் சொல்கிறேன் அப்படிங்கிறதுனா ஒரு சின்ன ஒரு எப்படின்னா, அந்த நகை செய்கிறவங்க அந்த தட்டும் போது வேஸ்ட் ஆகும்ல, அந்த சின்ன துளிகள், நகையினுடைய தங்கத்தினுடைய துளிகள் வெளியே வரும்ல, அது வந்து அவங்க வீ அந்த கடை முன்னாலே பற்ற முன்னால் மண்ணோட மண்ணாக கலந்துரும். இதில் என்னென்னா சில இடத்துல அந்த கழிவு நீர் போகக்கூடிய வாய்க்காலில் கூட விழும். இதை என்ன செய்வாங்கன்னா சில பேர் அதை தொழிலாக எடுப்பாங்க. அந்த வீட்டு முன்னால் அந்த பற்ற முன்னால் உள்ள மணலை அப்படியே அள்ளுவாங்க. அதே மாதிரி அந்த கழிவு நீர் போகக்கூடிய சாக்கடை இருக்குல்ல, அதுலேயும் மேல்ட்டாலும் அள்ளுவாங்க. அள்ளி அதை ஒரு நீரோடை பக்கத்தில் கொண்டு போய் அப்படி சல்லடை போட்டு அரிப்பாங்க. அரிக்கும்போது அந்த துளி வெளியே விழுந்துச்சுல்ல, அந்த சின்ன சின்ன அந்த நகையை எடுத்து அதை விற்று காசு சம்பாதிப்பாங்க. அது ஒரு ஒரு தொழிலாளர்கள் சில பேர் அப்படி இருக்காங்க. இதை நம்ம கிராமங்களில் நிறைய இடத்துல பார்க்க முடியும். இப்போது அந்த சேதாரமும் சேதாரம்னு அவங்க போட்டாலும் அது ஒருத்தருக்கு பயன்படுதில்லை. அந்த நகை சேதாரம் அதுவும் தங்கம் தானே, அதுவும் விலை மதிப்பா விலை மதிக்கக்கூடியது தானே. அதே மாதிரி நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடைய சேதாரங்கள் பயன்பாடுக்கு இருக்கணும், ஆனால் பயன்படவில்லைங்கிறது தான் என்னுடைய வருத்தம். எப்படின்னா இவங்க வந்து சிவாஜியை வந்து பட படம் நடிக்கும்போது நம்ம எந்த படம் நடித்தாலும் ஒரு காட்சியை கொடுத்தாச்சுன்னா அதை ஒரு குறைந்தது நாலு விதத்தில் நடித்து காமிச்சு இதில் உங்களுக்கு எது பிடிக்கும்னு கேட்பார்.
அப்போ நான் ஒரு கேரக்டரை நாலு விதமாக நடிக்கிறாரு, ஆனால் ஒன்று தான் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது, மீண்டும் மூணு சேதாரம். புரியுதா? இதே மாதிரி சில காட்சிகளில் வந்து இவர் ஒரு கற்பனையில் ஒரு காட்சியை உருவாக்கியிருப்பார், நடிக்க உருவாக்கியிருப்பார். ஆனால் டைரக்டருக்கு வந்து வேறு மாதிரி நடிக்கணும்னு ஆசை இருக்கும். அப்போ ஒரு நடித்து முடித்த உடனே இது வேண்டாம் பாரு. அப்போ ஆனால் ரெண்டுமே உயிரோட்டமாக தான் இருக்கும், அது வேறு. ஆனால் டைரக்டருக்கு பிடிச்சதுனால வேறு மாதிரி நடிச்சு காமிப்பார். அப்போ ஒன்று ஏற்றுக்கொள்ளப்படுது, ஒன்று ஏதா சேதாரம். இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா கௌரவம் படத்தில் இல்லை பட ப பட்டிக்காடா பட்டணமாங்கிற படத்தில் வந்து பட்ட பஞ்சாயத்து முடிச்சுட்டு வருவார்ல, அதில் முடியும் போது கேட்டானே ஒரு கேள்வின்ற ஒரு வசனம் வரும். அதை வந்து இவர் வெவ்வேறு விதமாக நடிச்சிருக்காரு. ஆனால் அந்த எழுத்தாளருக்கு வந்து இது விரு விருப்பம் இல்லை, அவ்வளோ காட்சி பூரா வேஸ்ட் ஆகிட்டே இருந்திருக்கு. கடைசியில் வேறு மாதிரி இப்போ படத்தில் உள்ள மாதிரி நடிச்சிருக்காங்க. அப்போது அந்த மூணு டேக்கு கிட்டத்தட்ட எடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த மூணு வேஸ்ட்டு, அதுவும் தேவா சேதாரம். கௌரவம் படத்தில் எடுத்துக்கிடுங்களேன், அந்த கோர்ட்டு மாதிரி வீட்டில் இது பண்ணும்போது இங்கிலீஷில் வசனம் பேசுவார். அது வந்து எல்லோரும் ஓகேன்ட்டாங்க. நம்ம நாகேஷுக்கும் இவருக்கும் ஒய்ஜி மகேந்திரருக்கும் அந்த அந்த ப்ரொனன்சியேஷன் பிடிக்கலை. ப்ரொனன்சியேஷன் வந்து இப்படி இருக்காது அப்படிங்கிற ப்ரொனன்சியேஷன் தான், நடிப்புலலாம் குறை கிடையாது. அப்போ அதை முகத்தில் காமிச்சிட்டாரு ஒய்ஜி மகேந்திரன். அப்போ சிவாஜி கணேசன் சொல்லியிருக்காரு, நான் ஒன்றும் பத்மா பத்மா சேஷாத்ரி ஸ்கூலில் படிக்கலப்பான்னு இருக்காரு. பத்மா சேஷாத்ரி ஸ்கூலுங்கிறது ஒய்ஜி மகேந்திரன் ஸ்கூல், அதில் ஸ்டாண்டர்டு ஸ்கூலு, இங்கிலீஷில் இங்கிலீஷ் மீடியம் நல்லாயிருக்கும், நாங்கள் படிக்கலைன்னு சொல்லிட்டு திருப்பி எடுத்திருக்காரு அந்த காட்சியை. இப்போது அந்த முந்தின காட்சியில் எப்படி நடித்தார்? இப்போ உதாரணத்துக்கு ப்ரொனன்சியேஷனுங்கிறது ரைட்டு தான், ஆனால் இதுவும் ஒரு நடிப்பு, அதையும் ரசிச்சிருக்கலாம், அது சேதாரம் ஆயிட்டு. இப்படி எத்தனையோ படங்களில் சேதாரமான ஃபிலிம், அதை எடுத்த காட்சிகள் அப்புறப்படுத்தப்பட்டு வேஸ்ட் ஆகிட்டுது. இது மட்டும் இல்லாமல் நிறைய படங்களில் வந்து அறகுறையாக நடித்து படம் வித்ட்ரா பண்ணியிருப்பாங்க, அதை போ எடுக்க முடியாமல் அப்படியே கைவிட்டுருப்பாங்க. அந்த ஃபிலிம் என்னாச்சு? இந்த ஃபிலிம்களெல்லாம் சேர்த்து வச்சு நடிப்புத்துறைக்கு ஒரு பாடமாக வச்சுருந்தா கூட எவ்வளோ பெருசாக இருந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் ரசிகர்களுக்கும் ஓஹோ இப்படிலாம் சிவாஜி நடிச்சிருக்கிறாரு அப்படிங்கிறது ஒரு இருக்கும். அந்த ஃபிலிமெல்லாம் காணாமல் போச்சு. அதை அதே ஒரு பொக்கிஷமாக ஆக்கியிருந்தா இன்றைக்கி பெரிய பொக்கிஷமாக, அதாவது சிவாஜிங்கிற ஒரு மியூசியம் வச்சு இதெல்லாம் சேர்த்து வச்சுருந்தனா எத்தனை பேருக்கு பாடமாக இருக்கும், எப்படிலாம் நடிச்சிருக்கிறாரு அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சிருக்கும். இப்போ ஒரு முகம் தான் தெரிஞ்சிருக்கு, இன்னும் பல்வேறு முகம் ஒரு காட்சியில் இன்னும் பல்வேறு முகங்களெல்லாம் தெரிய ஆரம்பிச்சிருக்கோம். அந்த சேதாரத்தை வேஸ்ட் ஆக்கிட்டோம். தங்கம் கூட சேதாரத்துக்கு உதவுது. சிவாஜி கணேசனுடைய சேதாரம் அப்படி காணாமல் போய்விட்டது என்பதுதான் வருத்தம். நன்றி, வணக்கம்.